Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சேலம் மாவட்டத்தில் தாரமங்கலம் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடிய அணைமேடு ராஜமுருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோங்க. இப்போ அந்த கோவிலில் நாற்பது வருட பழமையான கோவிலாக இருக்குது. இப்போ இங்கே வந்து ஐம்பத்தி ஆறு அடி உயரமுள்ள ராஜமுருகர் சிலை ஒன்று பிரதிஷ்டை செஞ்சு இங்கே வந்து முருகப்பெருமானுக்கு சிலை அமைச்சு வழிபாடு பண்ணுறதுக்காக கும்பாபிஷேகத்துக்காக எல்லா பணிகளும் நிறைவு பெற்ற நிலையில முருகருடைய சிலை முக அமைப்பு, உடல் அமைப்பு இது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்துல முருக பக்தர்கள் பல்வேறு எதிர்கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதை இந்த நிலையில இந்த ஆலய சம்பந்தப்பட்ட ராஜமுருகர் திருக்கோயிலுடைய ஸ்தாபகரான வெங்கடாஜலபதியை சந்திச்சு நம்ம பேசணும். கடந்த நாற்பது ஆண்டு காலமாக இந்த திருக்கோயில் இருந்து வருது. இந்த கோயிலை பரம்பரை பரம்பரையா எங்களது குடும்பத்தினர் தான் சேர்ந்து பராமரித்து வருகிறார்கள் அப்படின்ற கருத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில சமீபத்துல சேலம் பெத்தநாயகன் பாளையத்தில் அமைஞ்சுள்ள முத்துமலை முருகர் கோவிலுக்கு சென்றிருந்தேன். அந்த டைம்ல அந்த முருகர் சிலையை பார்த்து பிரமிச்ச பிரமிச்சு போன நான் அதே மாதிரி முருகர் சிலை நம்ம ஆலயத்திலையும் வடிவமைக்க வேண்டும் அப்படின்ற ஏக்கத்தோடையும் எண்ணத்தோடையும் இந்த சேலத்தை சேர்ந்த சிலை வடிவாளரான சித்தையன் அப்படின்ற சபரியிடம் வந்து இந்த பொறுப்பை ஒப்படைச்சதாகவும், அவர் வந்து முருகர் திருவுருவத்தை எப்படி கட்ட போறோம் அப்படின்ற வரைபடம் எதுவுமே எங்ககிட்ட காட்டல. சுமார் ஆறு மாத காலமாக முருகர் சிலையை வடிவமைச்சதாக சொல்லப்படுது. இதற்காக அவரும் வந்து பல இடங்களில் கடன் வாங்கி செலவு செஞ்சதாகவும், தரைமட்டத்திலிருந்து எழுபத்தி ஆறு அடி உயரம் கொண்ட முருகர் சிலையை கட்டலாம் அப்படின்ற முடிவு செய்து வேலைகள் அனைத்தும் தொடங்கப்பட்டதாகவும், வருகிற பத்தொம்போது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கோயில கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிற காரணத்தை முன்னிட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட முருகர் சிலையையும் திறக்க திட்டமிட்டு இருந்ததாகவும், இந்த நிலையில முழு வேலை முடிந்த நிலையில மக்கள் பார்வைக்காக முருகருடைய சிலை திறக்கப்பட்டது. கோவிலுக்கு வந்த பக்தர்கள் சிலர் முருகர் சிலையை போட்டோ எடுத்து சமூக வலைத்தளத்துல பரவ விட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது முருகருடைய முகம் வடிவமைப்பும் உடல் அமைப்பும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்கள் பெரும்பாலானவர்கள் வந்து தெரிவித்ததாக வந்து இங்க இருக்கிற ஐயா வந்து தெரிவிச்சிருக்காரு. சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் வந்து இந்த சிலையை வடிவமைச்ச இந்த சித்தையாவிடமும் வந்து கேட்டிருக்காங்க. அவர் கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் நான் முருகர் சிலையை வடிவமைச்சதே கிடையாது. நான் வடிவமைச்ச சிலைகள் அனைத்துமே வந்து முனீஸ்வரர் சிலை மட்டும்தான். அதுக்காக இது வரைக்கும் எனக்கு இந்த முருகப்பெருமானுடைய சிலையை உருவமைச்சதே கிடையாது அப்படின்ற தவறை அவர் ஒத்துக்கொண்டாரு. இதுக்காக அந்த ஐயா செலவு செஞ்ச நாற்பது லட்சம் ரூபாய் செலவையும் செஞ்சிருக்காரு. அதனால அந்த சிலையை முக அமைப்பை மறுபடியும் சீர் செஞ்சு அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து கும்பாபிஷேக பணிகள் தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற ஐயா வந்து தெரிவிச்சிருக்காரு. நமக்கு முருகர் என்றாலே நமக்கு தோன்றது அழகு, அழகு, அழகு. தமிழ் கடவுளான முருகருக்கு அழகு அப்படின்ற பெயரும் இருக்கு. இந்த முருகப்பெருமானுடைய சிலையை இந்த மாதிரி ஒரு உருவத்துல பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கும்.